பேசு தமிழா பேசு மற்றும் திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் போதும் நமக்கு இந்த வருஷமாவது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிற பல பேர் இங்க இருக்க தான் செய்றாங்க. மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் யோகம் அடிக்க போகுது, எந்தெந்த ராசிலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றத நம்ம கூட இன்னைக்கு யாரு பேச வந்திருக்காங்க அப்படின்னா ஜோதிட சுடர் எம் எஸ் ராமலிங்கம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க உங்ககிட்ட பேசிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. சூப்பராக இருக்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், அதாவது நீங்க வந்து ஒரு ஒரு பதிவுலையுமே நல்ல விளக்கங்கள் கொடுப்பீங்க. இவங்களுக்கு வந்து அமோகமா இருக்கும், சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பீங்க. நிறைய பேர் வந்து நீங்க சொல்றது அப்படியே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியும் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இப்போ மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ராசிக்குமே, அதாவது எல்லா ராசிக்கும் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்லிட முடியாது. ஒரு ஒரு ராசிக்கு நல்லா இருக்கும், ஒரு ஒரு ராசிக்கு கஷ்டமா இருக்கும். அதை வந்து நீங்க இந்த மாதிரி தீர்த்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இப்போ மேஷ ராசியிலேருந்து ஆரம்பிச்சிடலாம் சார். இந்த புத்தாண்டு அப்படின்றது மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
பேசு தமிழா பேசு டிவி நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்வாழ்த்துக்கள். ஆமாம், இதில் ஒவ்வொரு வருடமும் மக்களுக்கு எதிர்பார்ப்புகள் கூடிக்கிட்டே தான் போகும். ஏன்னா இந்த உலகத்தில் நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு விரும்பாதவங்க ஒருத்தருமே கிடையாது. அவங்கள பற்றி அவங்க நல்லா இருப்பாங்களா இல்லையான்னு தேடுகிற தேடல் தான் வாழ்க்கையே. ஒரு வாழ்க்கையில் என்ன சம்பாதிச்சோம் என்ன தொலைச்சோங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ என்ன பண்ணணும், அப்போ என்ன பண்ணணும், எது எங்கே நடந்தது, எப்படி நடந்தது, யாரால் நடந்தது, இந்த நினைவுகள் தானே வாழ்க்கை. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுகிற இந்த சமூகத்தில் மக்களாக இருக்கக்கூடிய நம் நம்மளோட நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் யார் ரொம்ப சூப்பராக, இல்லை சுமாராக, இல்லை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், இல்லை கவனமாக இருக்கணும் இப்படிங்கிற தகவல்களை உங்கள் மூலமாக ஒவ்வொரு ராசி வாரியாக இப்போ நான் சொல்ல போகிறேன்.
கண்டிப்பா சார்.
இதில் முதலாவது யார் வருவா?
மேஷ ராசி.
மேசராசி. இப்போ இந்த மேசராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவரோட வீட்டிலிருந்து ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்து அந்த ஒன்பதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானின் பார்வையில் இருக்கிறார். எப்பொழுதுமே செவ்வாயை குரு பார்ப்பது என்பது சசிமங்கள யோகம்னு சொல்லுவோம். அப்போ என்ன சசிமங்கள யோகம்னு கேட்டிங்கன்னா, இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், அந்த இருபத்தோரு வயது இருபத்தி ரெண்டு வயதுகளை நிரம்பிய மேசராசி நேயர்களாக இருக்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் அவரவர்கள் நிலைகளுக்கு தகுந்தபடி தேடுகிற தேடல்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த வருஷத்தில் கச்சிதமாக கிடைக்கும். இப்போ வேலைக்கு போகிறவங்க, இல்லை வேலை தேடுறவங்க, இல்லை படிக்கிறதுக்காக, இல்லை வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு, இல்லை ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒரு நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், இப்படி என்று ஒரு தனி மனித வாழ்க்கையில் எதை இந்த சமூகம் முன்னேற்றம் அப்படின்னு போற்றுகிறதோ அந்த முன்னேற்ற பாதை என்பது இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு கிடைக்கும். நான் இப்போ இளைஞர்களுக்கு சொன்னேன். அப்போ ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசாக இருந்தால் என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முப்பத்தைந்து நாற்பது வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். உதாரணத்துக்கு ஊர் விட்டு போகிறது, இல்லை வேலையை கம்பெனிலேருந்து மாற்றிட்டு வேற கம்பெனிக்கு போகிறது, இல்லை வெளிநாடுகளில் போய் வேலை பார்க்கலாமான்னு ஆசைப்படுறது, இல்லை வெளிநாட்டில் தான் நான் இருக்கிறேன் சார், எனக்கு வந்து பிரயோஜனமே இல்லை, நம்ம ஊரை பார்த்து வந்துட போகிறேன், இப்படி என்று திட்டமிடுதலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பலன். இப்படி எல்லா நிகழ்வுகளிலும் இவர்களுக்கு வேலை, உத்தியோகம், தன் சார்ந்த பணம் சார்ந்த விஷயங்கள் இதில் ஒரு நல்ல மாற்றம் நிகழ்வதை பார்க்கலாம். இது மனம் போல கிடைக்கும், மனம் போல் மாற்றமாக இருக்கும். சரி சார், நாற்பது வயசுக்கு சொல்லிட்டீங்க, இதே ஒரு ஐம்பது அறுபது வயசு ரிட்டையர்ட் ஆகுறவங்க, பேரம்பேத்தியை பார்த்துட்டு இருக்கவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டால், இங்கே தான் நம்ம ஒன்று அவங்களுக்கு ஞாபகப்படுத்தணும். ஏழரை சனி நடக்குது. அப்போ இந்த ஏழரை சனி நடப்பவர்கள் எப்படிப்பட்டவர்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல சொன்ன பாருங்க, அந்த இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வயசுக்காரங்களுக்கு இவங்க கொஞ்சம் இந்த ஏழரை சனியில் குறிப்பாக அந்த வயதுக்கே இருக்கக்கூடிய முறுக்குத்தனமாக ஒரு பைக் வாண்டா ஸ்டைல் பண்ணுறது, கார் வாங்கி ஸ்டைல் பண்ணுறது, விளையாட போனால் கூட எவனும் பண்ணாத நாம் பண்ணணும்னு ஓடுற ஓடி பிடிக்கிறது, இதையெல்லாம் அளவுபடுத்திக்கணும். கொஞ்சம் தற்பெருமை பாராட்டாமல் அடக்கி வாசிப்பது என்பது உடல் நலத்திற்கு சிறப்பு. இப்போ இதே வயோதிகர்களாக இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஏதாவது தலபாரம், சளி, சைனஸ் தொல்லைகள், சளி தொல்லைகள். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை வெதர் ரொம்ப மாறி போகுது, முன்னாடி மாதிரி இல்லை. அப்போ இவங்க கொஞ்சம் அந்த வெதருக்கு தகுந்த மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள், நடை உடை பாவனைகள், எங்கே ஊர் வழி போகணுன்னா பாதுகாப்பாக முன்னக்கூட்டி டிக்கெட்டை போட்டு சாவகாசமாக போயிட்டு வரணும். இந்த கடைசி நேரத்தில் அரியும் பெரியுமா போய் வேலை பார்க்குறத விட்டுடணும். சொந்த பந்தங்களை பார்க்குற போது கூட நாம் எங்கே இருக்கிறோம், எங்கே நடமாடுறோம் அப்படிங்கிறத கவனத்தில் வைக்கணும். இப்படி இவர்கள் தன் உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இப்படிப்பட்டதெல்லாம் மொத்தத்தில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மேசராசிக்காரங்களுக்கு வேற பெரிய துன்பம் வரப்போகிறதில்லை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசியின் யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அதே ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரையும் குரு பார்க்கிறார். இந்த சூரியனை குரு பார்ப்பது என்பது பெரிய பட்டம், பதவிகள், படிப்பு, வேலை, உத்தியோகம் இப்படிங்கிற மிக உயர்ந்த அந்தஸ்தில் வாழ்கிறாங்கல்ல. உதாரணத்துக்கு ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், இல்லை ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம், பச்சைமையில் கையெழுத்து போடுறவராக இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கும். ஒரு இயல்பாகவே பாராட்டுக்கள், ஒரு நல்ல ஒரு நிலையில் நம்ம சந்தோஷப்படக்கூடிய நிகழ் இதெல்லாம் அவங்களுக்கு நிறைய இருக்கிறத பார்க்கலாம். இதே அந்த ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார், சூரியனையும் அமர்ந்திருக்கிறார்னு பார்த்துட்டோம். சுக்கிரனும் இருக்கிறார். அப்போ அந்த சுக்கிரன் லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி இல்லையா? அப்போ ஏழாம் பாவாதிபதியை குரு பார்க்கிற போது குருச்சுக்கர யோகம்னு ஒன்று வந்துடும். அப்போ அந்த குருச்சுக்கர யோகம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கார் வாகனம் வாங்குறது, பெண்களாக இருந்தால் கட்டாயமாக நான் வைரத்தோடு வாங்கிட்டேன் தெரியுமான்னு பெருமைப்படுறது, நகநட்டு வாங்கி வைக்கிறது, இஷ்டப்பட்ட கலரில் இஷ்டப்பட்ட விலைக்கு ஒரு புடவை எடுத்து கட்டி பார்க்கறது, தன்னை அழகு லட்சணப்படுத்தி கொண்டு மகிழுவது, இதெல்லாம் அவங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனை குரு பார்ப்பது என்பது குருச்சுக்கர யோகம்னு சொன்னாங்க, பல்லக்கு யோகம்னு சொன்னேன். இதுவே நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு அழைத்து செல்லும். இன்னும் சொந்த தொழில் செய்ய ஆசைப்படுபவர்களுக்கு கூட இந்த குரு பார்வை என்பது சுக்கிரனை பார்ப்பது மகிழ்ச்சியை கொடுக்கும். இதில் குறிப்பாக ஒருத்தரை விட்டுட்டோம், பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைங்க.
அப்போ இந்த புத பகவானும் அதே இடத்துல இருக்கிறார், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அதை அந்த குரு பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த குரு பார்வையில் இருக்கக்கூடிய புதன் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, அபாரமான புத்தித்திறனை கொடுப்பார், ஞாபக சக்தியை கொடுப்பார், ஞான வழிபாட்டை கொடுப்பார். அதுவும் உயர்கல்வி படிப்பதற்காக காத்திருக்காங்க பாருங்க, இந்த நீட் எழுதுறேன், அந்த பரீட்சை எழுதுறேன், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேன்னு சொல்கிறாங்க பாருங்க. இவங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தின் முற்பகுதியிலேயே மிக சிறப்பான ஒரு நல்ல வாய்ப்புகளும் நல்ல வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ இதே இத்தனை பலன்கள்லையும் இரண்டாவது பகுதி வரும் இல்லையா, ஜூனுக்கு அப்புறம். இந்த ஜூனுக்கு அப்புறம் குரு பகவான் பெயர்ச்சி பெறுகிறார். அந்த பெயர்ச்சி பெற்ற பிற்பாடு இவங்களை யாரையும் பார்க்க மாட்டார். இப்போ ரெண்டு பகுதியாக பலன் பார்த்துக்கிடணும். இந்த வருஷத்துல முதல் ஆறு மாதங்கள் நான் இப்போ சொன்னதெல்லாம் கிடைக்கும். இரண்டாவது ஆறு மாதங்கள் இதெல்லாமே கொஞ்சம் பிசைகிட்டு நிற்கும். அப்போ கொஞ்சம் அவங்கவங்க அனுபவத்தை வச்சு கொஞ்சம் கவனமாக போயிட்டாங்கன்னா இந்த வருஷத்தை அழகாக ஓட்டலாம். இவங்களை பொறுத்தளவு குறிப்பாக பழனி முருகனை நன்றாக வழிபட்டு வந்தால், அது இளைஞர்களாக இருந்தாலும் முதியவர்களாக இருந்தாலும் போகிறவங்களாக இருந்தாலும் போக முடியாட்டாலும் அந்த பழனி முருகனையும் போகர் சித்தரையும் நினைவில் வைத்துக்கொண்டு அழகாக வழிபட்டு வந்தால், அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் முடிந்தால் யாருக்காவது ஒரு கைப்பிடி தானம் கொடுத்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு மேசத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பாகத்தான் இருக்கும்.
நிச்சயமா சார். காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
ஆ இது நல்ல கேள்வி. அந்த முதல் பகுதி ஆறு மாதம் இருக்கு இல்லையா, இதில் எல்லா விதமான சக்ஸஸும் இருக்குது. அதாவது இன்னும் சொல்ல போகணும்னா, முதல் முறை பார்ப்பவர்களுக்குள்ளேயே காதல் வரும். ஏற்கனவே காதலித்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு இணக்க உடன்பாடுகள் வரும். காதலிச்சு கல்யாணம் பண்ணுவோமா, இவனை கழட்டி விட்டுறலாமா, இவன் சரியாக வருவானா, இந்த பொண்ணு சரியானு யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு உடன்பாடு வந்துடும். வீட்டுக்குள்ளே ஒத்து போகலை, அம்மா அப்பா சண்டைக்கு நின்னாங்க, இந்த குடும்பங்களில் கூட இவர்களுடைய ஒப்புதலை பெற்றுக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த கல்யாணமாகி அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தருமா பிரிஞ்சு வாழ்ந்தாங்கல்ல, இப்போ உதாரணத்துக்கு நல்லபடியாகவே சென்னையில் மனைவி இருக்கும், இவர் உத்தியோகத்துக்காக துபாயில் இருப்பார், இல்லை அபுதாபி இருப்பார். இப்படிப்பட்ட பிரிந்த நிலைகளில் வாழக்கூடியவர்களுக்கு கூட மீண்டும் இணைந்து ஒன்று கூடி வாழ்ந்து அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வரக்கூடிய வரங்கள் எல்லாம் கிடைக்கும். இப்படிப்பட்ட காதல் லௌகிகங்களும் மேசத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பாகவே செட்டில் ஆகும்.
ம் நிச்சயமா. நூற்றுக்கு இவங்களுக்கு இத்தனை மதிப்பெண் கொடுக்கலாம், இந்த வருஷம் உங்களுக்கு இப்படி இருக்கும் அப்படின்னா எவ்வளோ சார் கொடுப்பீங்க?
ஒரு எழுபத்தஞ்சு மதிப்பெண் கொடுக்கலாம்.
எழுபத்தஞ்சு மதிப்பெண் கொடுக்கலாம். ஓகே. மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது ரொம்ப அழகான விளக்கம் கொடுத்துருங்க.